வணக்கம், இது உங்கள் Aathik Kadavul யூடியூப் சேனலுங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட தலைப்பு இதுதாங்க. கடவுளிடம் பணம் கேட்டு வேண்டிக்கலாமா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னங்க, பணம் தானே எல்லாமே, அதை கடவுள்கிட்ட கேட்காம வேறு யார்கிட்ட போய் கேட்குறது, இதில் போய் என்ன தவறு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உங்கள் மனசுக்குள்ளே அப்படி ஒரு எண்ணம் தோன்றலாம். உண்மைதாங்க. இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் நாம் வாழ்வதற்கு நிச்சயம் பணம் தேவை தான். ஆனால் அதை இறைவனால் தர முடியுமா அப்படிங்கிறதையும் நாம் பார்க்கணும். கோயிலுக்கு போகிறோம், கடவுளை வணங்கி எனக்கு வீடு கொடு இறைவா, காரு கொடு இறைவா, நல்ல வசதியை கொடு இறைவா, பொண்ணும் பொருளும் வேணுங்கிற அளவுக்கு எனக்கு வழிகாட்டு இறைவா என்ன பலவிதமான வேண்டுதல்களை நம்ம கடவுள் முன்னால் வைக்கிறோம். முக்கால்வாசி நம்மளுடைய வேண்டுதல்கள் பூரா பார்த்தா பணத்தை மையப்படுத்தி தான் கடவுள்கிட்ட நம்ம கோரிக்கையை வைக்கிறோம். சரிங்க, நம்ம பணம் கேட்குறோம் கடவுள்கிட்ட, சரி, ஆனால் அந்த கடவுள்கிட்ட பணம் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இல்லைங்க. கடவுள் கடவுள்கிட்ட எப்படி பணம் இருக்கும்? ஏன்னா அவருக்கு பணம் தேவையே இல்லை. கடவுள் என்ன செய்ய போகிறாரு? செலவு செய்ய போகிறாரா என்ன? நீங்கள் எவ்வளவு தான் பணத்தை கோடி கணக்கில் கொண்டுட்டு போய் உண்டியலில் போட்டாலும் அந்த பணம் கோயிலோட நிர்வாகத்தால் கும்பாபிஷேகம் பண்ணவும், கோயிலோட பராமரிப்பு பணிகளுக்காகவும், அங்கே பணியாற்றி கொண்டு இருக்க அர்ச்சகர், இந்த பெருக்கிறவங்க, இவங்களோட சம்பளத்துக்கும் தான் அதை பயன்படுத்துவாங்களே தவிர அதிலிருந்து ஒரு ரூபா கூட கடவுளை போய் சேராது. அவருக்கு தேவையும் இல்லை. சரி, அப்போ அவருக்கு என்னதான் தேவை அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, கடவுளை சந்தோஷப்படுத்துறதுக்கு அவருக்கு மந்திரங்களும் மலர்களும் அபிஷேகங்களும் நல்ல ஒரு நறுமணங்களும் மட்டும்தாங்க கடவுளுக்கு தேவை. ஆக அவர்கிட்ட இல்லாத ஒன்றை இறைவனால் எப்படி தர முடியும்? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு ஒரு சைக்கிள் வேணும், ஒரு அவசரம். சரி, எதிர் வீட்டில் இருக்கிறவர்கிட்ட போய் சைக்கிள் கேட்கலான்னு போகிறீங்க. ஆனால் அவர் காரு தான் வச்சுக்கிறாரு. காரு வச்சுருக்கிறவர்கிட்ட போய் சைக்கிள் கேட்டோம்னா அவர் என்ன நினைப்பார்? அப்படிதாங்க, கடவுள்கிட்ட பணம் கிடையாது. கடவுளுக்கு பணங்கிற ஒன்று அவசியமும் கிடையாது. அப்போ கடவுள்கிட்ட போய் நம்ம பணத்தை கேட்கறது மிகப்பெரிய தப்பு. அப்போ கடவுள்கிட்ட நம்ம வந்து என்ன தான் கேட்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த உலகத்தை கடவுள் படைக்கும்போது எல்லா உயிர்களை போல தான் நம்ம மனுஷங்களையும் படைச்சார். மனுஷங்களை படைச்சது மட்டும் இல்லாமல் எல்லா உயிர்களுக்கும் தேவையான உணவுகளையும் படைச்சார். மனிதர்களுக்கு தேவையான தானியங்களையும் படைச்சார். ஆனால் மனுஷன் தனக்கு இருந்த அந்த அறிவை பயன்படுத்தி, தன் உடலில் இருந்த அந்த ஆற்றலை பயன்படுத்தி இறை வழியில் செலுத்தி நல்ல பல செயல்களை செய்ய ஆரம்பித்தான். அப்படி வந்தவங்க தாங்க ஞானிகளும் சித்தர்களும் முனிவர்களும். மனிதனின் அந்த அபரிமிதமான சக்தியை இறை வழிபாட்டால், தியானத்தால், யோகா என்ற யோக நிலைகளால் அதை கண்டு அதை உணர்ந்து அதை மற்றவங்களுக்கு பலன்படும் விதத்தில் இந்த சித்தர்களும் மகான்களும் வழிநடத்திட்டு வந்தனர். இறைவன் படைப்பில் மனிதன் வந்து ரொம்ப சைவ பிராணிங்க. ஆமாங்க, இறைவன் படைப்பில் மனிதன் சைவ பிராணி தான். அந்த சைவ பிராணிங்கிறத பற்றி தனியான ஒரு வீடியோ போடுறேன். அப்படி இறைவன் படைப்பில் படைக்கப்பட்ட மனிதன், சைவ பிராணியாக படைக்கப்பட்ட மனிதன் தன்னோட சுயநலத்துக்காக மிருகங்களை வேட்டையாடி மாமிசம் ஒன்றை தொடங்கினான் பார்த்தீங்களா? அப்போ இருந்து தாங்க அவன் கடவுள் தந்த அந்த ஆற்றலையே இழக்க தொடங்கினான். என்னைக்கு அவன் இன்னொரு உயிரை கொன்று அதனுடைய மாமிசத்தை உண்ண ஆரம்பித்தானோ அப்போவே தனக்கு இருந்த அந்த மிகப்பெரிய சக்தியை, அதாவது தன் உடலில் இருந்த ஒரு மிகப்பெரிய சக்தியை, ஆற்றலை அவன் இழந்துட்டான். பொதுவாக பார்த்தீங்கன்னாவே எல்லா மிருகங்களும் சரிங்க, தனக்கு பசிக்கும் போது மட்டும்தான் வேட்டையாடி அந்த உணவை சாப்பிடும். அப்படி அது வேட்டையாடி தன்னோட வயிறு நம்பிருச்சுன்னா அந்த உணவை வந்து அங்கேயே விட்டுட்டு போயிடும். அந்த விட்டுட்டு போன உணவை தான் இன்னொரு மிருகங்கள் வந்து அதை சாப்பிட்டு தங்களோட பசி ஆற்றிக்கும். ஆனால் இந்த மனுஷன் மட்டும்தான் தன்னோட பசி ஆறிய பிறகும் கூட தனக்கு தேவைங்கிறத மற்றவங்ககிட்டிருந்து உணவையும் சரி பொருளையும் சரி அபகரித்து சேர்த்தி வைக்க தொடங்கிட்டான். அதாவது கடவுள் படைக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த காசு பணம் தங்கம் வைரம் அப்படின்லாம் அவர் பார்த்து படைக்கலைங்க. பொதுவாக கோடிக்கணக்கான உயிர்களை படைத்தது போல தான் மனிதனையும் கடவுள் படைத்தான். அதுக்கப்புறம் மனிதன் கொஞ்சம் தன்னோட ஆறாவது அறிவை பயன்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக அவன் வாழ்க்கை முறையை வாழ ஆரம்பித்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பண்ட மாற்று முறை, அதாவது உணவு தானியங்களை மட்டுமே பண்ட மாற்று முறையில் பயன்படுத்தி சந்தோஷமாக ஆரோக்கியமாக வாழ்ந்துட்டு இருந்தான். அதாவது நான் எள்ளு தரேன், நீ நல்ல எண்ணெய் கொடு அப்படிங்கிற மாதிரி, நான் அரிசி தரேன், நீ பருப்பு கொடு அப்படிங்கிற மாதிரி பண்டமாற்று முறையில் உணவு தானியங்களை கைமாற்றி அது ஒரு வணிகம் மாதிரி செஞ்சு தான் அவன் வாழ்ந்துட்டு இருந்தான். அப்போ உணவு தானங்களை தானியங்களை கைமாற்றி வாழ்ந்துட்டு இருந்தபோது மிக ஆரோக்கியமாக வலம் வந்த மனிதன், ஒவ்வொரு வந்துட்டு இருந்த மனிதன் ஒவ்வொரு தானியத்திற்கும் ஒவ்வொருவரின் உழைப்பிற்கும் பணம் என்ற, பணம்னா இன்றைக்கி நம்ம பணம்னு சொல்கிறோம், அன்னைக்கு வந்து காலனா, அரையண்ணா, முக்கானா, ஓரணா, செப்பு நாணயங்கள், தங்க நாணயங்கள், வெள்ளி நாணயங்கள்லாம் இருந்தது. இப்படி ஒவ்வொருடைய தானியத்துக்கும் ஒவ்வொருவரின் உழைப்பிற்கும் ஒரு மதிப்பை உருவாக்கி ஒரு வேறுபாட்டை உருவாக்கி வைத்திருந்தான். அதே போல் இந்த தங்கம், வெள்ளி, வைரம் போன்ற படிவங்களை கூட கடவுள் மண்ணுக்குள்ளே தாங்க படைச்சி வச்சுருந்தார். அந்த மண்ணுக்குள்ளே இருந்ததை கூட தோண்டி எடுத்து அதுக்கு ஒரு மதிப்பை கொடுத்து கொண்டுட்டு போனது இந்த மனிதன்தான். இப்படி மனிதர்கள் தங்களோட சுயநலத்துக்காகவே முழுக்க முழுக்க வாழ ஆரம்பிக்கும் போது தான் அவர்களோட தீய எண்ணங்களுக்கும் நல்ல எண்ணங்களுக்கும் ஏற்ற வகையில் அவங்கள வழிநடத்தி போகவே ஞானிகளும் சித்தர்களும் கோவில் போன்றவற்றை உருவாக்கி வச்சாங்க. எப்படி நாம் ஒரு கோயிலுக்குள்ளே போகும்போது நம்மளையே அறியாமல் காலணியெல்லாம் கழட்டி விட்டுருவோம், நம்மையும் அறியாமல் தலைவாசலை தொட்டு வணங்கி கோவிலை வலம் வந்து மூலவரை வணங்குறோமோ, அதே போல் அந்த கணத்தில் நாம் உள்ளத்தில் எந்த விதமான தீய எண்ணங்களும் இல்லாமல் தான் ஒரு கோயிலுக்குள்ளே நம்ம போவோம், ஒரு அமைதியை பெறுவோம். அப்படி தன்னை நாடி வரும் மனிதர்களுக்கு நல்ல எண்ணங்களும் அன்பும் அறனும் ஈகையும் கொண்ட உள்ளங்களுக்கு அவர்களின் எண்ணங்களைப் போலவே ஒரு அழகான வாழ்வை அளிக்க கடவுள் ஞானிகளையும் சித்தர்களையும் பித்ரு தேவதைகளையும் உருவாக்கி வச்சிருக்கிறாருங்க. புனிதமான கோவிலில் ஒருவர் தகாத வார்த்தைகளை உச்சரிப்பதை பார்த்தா நாம் எப்படி அவரை அருவருப்பாக பார்க்குறோமோ அதுபோலவே ஆணவம், பேராசை, களவு, பொறாமை, கெடுதல், துரோகம் என்பது போன்ற எந்த விதத்தில் எந்த விதமான கெட்ட எண்ணங்களோடு தீய செயல்களை செய்யும் மனிதர்களை கடவுள் நிச்சயம் அருவருப்பாக தாங்க பார்ப்பார்.
பொதுவாக மனுஷங்க அவங்க அவங்க செஞ்ச பாவ புண்ணிய கணக்குகளை கணக்கிட்டு பித்ரு தேவதைகள், அதாவது தேவலோகத்தில் இருக்கின்ற பித்ரு தேவர்கள் அதை சித்தர்களுக்கு சமிக்கை கொடுக்குறாங்க. யாருக்கு? சித்தர்களுக்கு சமிக்கை கொடுக்குறாங்க. அதுக்கு தகுந்தது போல் நம் எண்ணங்களை கண்டு நாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத உணர்ந்து அதுக்கு தகுந்த ஆசியை வழங்குபவர்கள் தான் சித்தர்கள். ஆகவே நல்ல எண்ணங்களோடையும் நல்ல செயல்களோடையும் எந்த விதத்துலேயும் எந்த உயிருக்கும் துன்பம் தராமல் நாம் வாழ்ந்துட்டு வந்தோம்னா இறைவன் நமக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நம்மோட குழந்தைகளுக்கு நல்ல அறிவு திறனையும் நாம் வாழ்கிற நாட்களுக்கான ஆற்றலையும் நிச்சயம் தருவார். இதன் பயனால் நம் உள்ளம் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். நம்ம எப்போ ரொம்ப சந்தோஷமாக இருப்போம்? நமக்கு தேவையானது அனைத்தும் கிடைத்து விட்டால் நாம் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். அப்போ தேவையானதுங்கிறதுல உங்களுக்கு பணம், தங்கம் எல்லாமே வந்து சேர்ந்துடும், அடங்கிரும். ஆக நமக்கு தேவையானது அனைத்தும் கிடைத்து விட்டால் நாம் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். அந்த மகிழ்ச்சியை ஆற்றலையும் நாம் நல்லவராக இருக்கும் பொழுது, நல்ல எண்ணங்களோடு இருக்கும்போது நிச்சயம் இறைவன் நமக்கு தருவார். ஆக நல்ல எண்ணங்களை மட்டுமே நம்ம வளர்த்து கொண்டால் போதுங்க. நம்ம சாமிக்கிட்ட போய் கோயிலில் போய் எனக்கு பணத்தை கொடு, தங்கத்தை கொடு, வைரத்தை கொடுன்னு கேட்க வேண்டிய அவசியமே வராது. மகிழ்ச்சி வந்துடும். மகிழ்ச்சி வந்துட்டால் தானாகவே எல்லாமே நமக்கு கிடைச்சிரும். பெரிய மலையில் இருக்கிற கடும் பாறை பார்த்திங்கன்னா கோயிலில் படிக்கட்டாக இருக்கும். கோயிலுக்குள்ளே போனோமா நிறைய சிற்பமாக இருக்கும். அதே கருங்கல் பாறை தாங்க கருவறைக்குள்ளே கடவுளாக இருக்கும். அதை போல தாங்க நம் எண்ணம் போலவே வாழ்க்கை தொடரும் என்பதை எண்ணி கடவுளிடம் அருளை நாம் வேண்டி பெற வேண்டும். ஞானிகளிடம் நல்ல ஞானங்களை பெற வேண்டும். சித்தர்களிடம் நல்ல வளங்களையும் ஆசிகளையும் பெற வேண்டும் என்று கூறி, பொருள் தேட நம் உழைப்பும் வாழ்வின் வளம் தேட இறைவனின் நினைப்பும் கொண்டு நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.